கடைசியில் பிரெயின் டெத் ஆகிடுச்சிங்க. பிரெயின் டெத் ஆனதுனால டாக்டர்ஸ் என்ன கேட்டாங்க, ஆர்கன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குமா, ஹார்ட்டு, கிட்னி, லங்ஸு எல்லாருமே நல்லா இருக்குமா, நீங்கள் வந்து யாருக்காவது உதவி பண்ணலாம்லன்னு கேட்டாங்க. என்னுடைய சன்னும் வந்து சரி நம்ம பையன்தான் போயிட்டான், வேறு வேறு பசங்களாவது யாருக்காவது கூட வைக்கலாம்ல, அவங்க என் பையன் அவங்க மூலிமா வாழ்வாங்கன்னு, நான் ஃபார்மசிஸ்ட்டு தாங்க, அதனால் சரின்ட்டு நான் அதை சரின்னு சொல்லிட்டு நானும் என் சன்னும் ஒத்துக்கிட்டேங்க. நாங்களே கொடுக்கணும்னு நினச்சி கொடுத்துட்டோம்.
2 கிட்னி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த கல்லீரல்லேருந்து, லிவர்லேருந்து, ஐலேருந்து, ஹார்ட்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவனுடைய பார்ட்ஸ், நிவாஸோட பார்ட்ஸ் எல்லா தரப்பு பண்ணுற மக்களுக்கும் உபயோகப்படும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா விருப்பப்பட்டாங்க.
டிஎம்எஸ் செட்டுக்கிட்ட வந்து பையன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரும்போது ரோடை கிராஸ் பண்ணும் பொழுது இந்த பக்கம் வீராணத்து பக்கத்துலேருந்து வந்த ப்ரைவேட் பஸ்ஸு ஸ்பீடாக வந்து பையன் மேலே இடித்து மண்டையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கூட்டு வந்து அங்கே பொதுமக்களே வந்து சேர்த்துருந்தாங்க ஜிஹெச்சில். அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி எனக்கு வந்து தெரிஞ்ச டாக்டர்ஸ் பக்கத்தில் வேறு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு அங்கே கொண்டு போயிட்டு 5 டேஸ் அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணேன். பையனுடைய பிரைன் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. திரும்ப இது ஆக்சிடென்ட் கேஸுங்கிறதுனால நான் அங்கேருந்து திரும்ப நான் ஜிஹெச்சுக்கே வந்துட்டு எங்கள் ஏரியா கவுன்சிலர் அவர்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே பேசி அவர் திரும்பி அட்மிஷன் பண்ணி பையனுக்கு வந்து ஸ்பெஷல் ஐசியூவில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணோம். அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணியும் பையனுக்கு 2 டேஸில் பிரெயின் டெத் ஆயிடுச்சு. அதனால் அவங்க டாக்டர்ஸ் வந்து ஆர்கன்ஸை டொனேட் பண்ண சொன்னாங்க. நான் சரி நம்ம பையன்தான் உயிர் போனதே, இன்னும் ஒரு 5 பேர்த்துக்கு அது உயிருக்கு ஆகும், உயிருக்கு ரெக்கவரி ஆகும்னு சொன்னதுனால நான் அதையும் செஞ்சேங்க. அவ்வளோதான். ஆனால் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேங்க, இந்த ப்ரைவேட் பஸ்காரங்க வந்து டேர்ன் திரும்புகிறோம்னா பொறுமையாக மெதுவாக வரணும். பையன் கிராஸ் பண்ண பையன் மேலே கார்னரில் போயிட்டான், ரோடு கார்னருக்கு வந்த வாட்டி இடிச்சிருக்கிறாங்களாங்க. இப்போ நான் என் பையனை பறி கொடுத்துட்டு 25 வயசுல நான் ரெட்டை பசங்க எனக்கு இப்போ ஒரு பையன் நான் பறி கொடுத்துட்டேங்க. இதுக்கு என்ன சொல்கிறாங்க அந்த பஸ்காரங்க? சொல்ல ப்ரைவேட் பஸ் எதுக்கு அவ்வளோ ஸ்பீடாக வராங்க சொல்லுங்க. இப்போ என்னோட ஹஸ்பண்ட் இறந்து ஒரு வருஷம் தாங்க வந்து கொரோனா வந்து 15 டேஸ் நான் ஜிஹெச்சில் தான் இருந்தேன். கொரோனா ரெக்கவரி ஆகி திருப்பி கருப்பூஞ்சை வந்து அது 16 நாள் இருந்து எங்கள் வீட்டுக்காரர் கண்ணு ஒரு பக்கம் அரிச்சு மூக்கு எல்லாம் அரிச்சு அவர் இறந்தார். இப்போதான் ஒரு வருஷம் ஆகுது. எனக்கு 2 பசங்க தான் பாதுகாப்பு. இப்போ அதில் ஒரு பையனும் இப்போ இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இப்போ போயிட்டான்.
இவ்வளோதாங்க நான் என்னால் சொல்ல முடியும். இதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியலைங்க. எனக்கு இருக்கிற எமோஷன் இதுதான்.
ஜிஹெச்லேயும் வந்து 2 நாள் வச்சுருந்தாங்க, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை, பிரெயின் டெட்லேருந்து ரெக்கவரி ஆகலை. பிரெயின் டெட் அப்படின்னு சொன்னதுனால சரி ஆர்கன் டொனேட் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் கேட்டுக்கொண்டு கிணங்க. அவங்களும் சரி தான் மகன் தான் இல்லை, என் பையனோட ஆர்கனாவது 4 பேருக்கு உதவியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன் வந்தாங்க. அந்த அம்மா வந்து அவங்க கணவர் இழந்து ஒரு வருஷம் தான் ஆகுது. இப்போ அவங்க பையனை இழந்து மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்துது. அவங்க அம்மா வந்து இந்த தனியார் வாகனம் வேகமாக வருது அப்படின்ற ஒரு குற்றத்தை வச்சாங்க. அதை தனியார் வாகனம் அவங்களாம் முன் வந்து இந்த ஓட்டுநர்லாம் கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாமல் நல்லபடியாக ஓட்டினாக்கா எல்லாத்துக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நிலை யாருக்கும் வரக்கூடாது அப்படின்றத சொல்கிறோம். தயவுசெய்து வாகனம் ஓட்டுறதும் பார்த்து ஓட்டுங்க. இந்த மாதிரி அடிபட்டு இந்த மாதிரி எவ்வளோ துன்பங்கள் நிகழ்ந்திருக்கு, இதெல்லாம் நிகழாமல் இருக்க பிரார்த்திக்கிறோம். கிட்டத்தட்ட 2 கிட்னி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த கல்லீரல்லேருந்து, லிவர்லேருந்து, ஐலேருந்து, ஹார்ட்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவனுடைய பார்ட்ஸ், நிவாஸோட பார்ட்ஸ் எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் உபயோகப்படும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா விருப்பப்பட்டாங்க. அவங்க அம்மா விருப்பத்தின் ஏற்ப அவங்க உயிரோடு இல்லைனாலும் அவருடைய ஆர்கன்ஸ் உயிரோடு இருக்கிறது எங்கேயா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு உள்ளபடியாக அவர் லைட்டாக மகிழ்ச்சியாகவும் இருக்காங்க. வேறு வழி இல்லை. நாங்கள் அந்த ஆர்கன் டொனேட் கொடுத்து அவங்களுடைய அந்த ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம்.